على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாக. அகிலத்திற்கோர் அருட்பிளம்பாய் இந்த அவனியிலே வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சுன்னத்துகளை தமது வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், இவ்வுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நடிகர்கள் மீதும், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய இன்னும் அல்லாஹுடைய நாட்டத்தின் பெயரால் வெகு விரைவில் அமரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, கண்மண்ணாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை மிக ஆழமாக சொல்வார்கள். உன்சுர் அஹாக ஸாலிமன் அவ் மத்லூமன், உன்னுடைய சகோதரன் அநீதி இழைக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் ஒரு அநியாயக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு உதவி செய் என்பதாக சொல்வார்கள். அப்பொழுது சஹாபாக்களில் ஒரு ஒரு சஹாபி கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவி செய்வோம், ஆனால் ஒரு மனிதர் அநியாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நாங்கள் எவ்வாறு உதவி செய்ய முடியும் என்பதாக கேட்ட பொழுது கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யம்னஉஹு மினத்துல்ம், அந்த மனிதரை அவர் பாவமான காரியங்களை விட்டும் தடுப்பது அவருக்கு செய்யக்கூடிய உதவி என்பதாக சொன்னார்கள். இன்றைய காலகட்டத்திலே நாம் எல்லா மதத்தினவர்களோடும் நல்ல ஒரு உறவாடை கொண்டிருக்கின்றோம். மதக்கலவரம் நாமல் நாம் நம்மை ஒரு மத வெறியர்கள் இல்லை என்பதை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் கொண்டு இருக்கின்றோம். பிற மனிதர்களை, பிற மாற்று மத நபர்களை நாம் சகோதரத்துவத்தோடு பழகி கொண்டிருக்கின்றோம். அது எல்லாம் உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு அவர்களிடத்தில் நம்முடைய மார்க்கத்தை பற்றி சொல்வதும் இந்த தீனுல் இஸ்லாத்தின்படி அவர்களிடத்திலே வாழ்ந்து காட்டுவதும் நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே இவ்வாறு சொல்லுவான், ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபத்தரன் நாஸ அலைஹா.
இந்த மனித சமுதாயத்தை, இந்த மனிதர்களை எந்த இயற்கை தன்மையின் மீது நாம் படைத்திருந்தோமோ படைத்திருக்கின்றோமோ அப்படிப்பட்ட என்னுடைய இயற்கையான தன்மையின் மீதே நீங்கள் நிலைத்திருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது இந்த தீனுல் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு மனிதன் முழுமையான முறையிலே பின்பற்றுவதற்கு தகுதியான ஒரு விஷயம்தான் என்பதாக அல்லாஹு தாலா இதன் மூலம் நம்மவர்களுக்கு தெரிவிக்கின்றான். இன்றைய காலத்திலே தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ வளர்ந்து விட்டன. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாற்று மதத்தினர்களும் தங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் தான் உண்மையானவை என்பதாக இப்படிப்பட்ட அறிவியல் வளர்ச்சியுடைய காலத்தில் கூட நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே பல இடங்களிலே இவ்வாறு கூறுவான், இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்பது இந்த தீனுல் இஸ்லாம் தான் என்பதாக தெள்ளத் தெளிவாக கூறிவிடுகின்றான். இன்னொரு இடத்திலே இவ்வாறு கூறுகின்றான், ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். யார் இந்த தீனுல் இஸ்லாம் அல்லாத வேறு ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிறாரோ அவரிடத்திலிருந்து அவருடைய எந்த ஒரு அமலும் அவருடைய எந்த ஒரு செயலும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ் தெரிவிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, நாம் பிறப்பிலே முஸ்லீமாக பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழக்கூடாது. மாறாக இந்த தீனுல் இஸ்லாத்தில் இன்று வரைக்கும் எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்தை அறிந்து புரிந்து வேறு மதத்தில் இருந்தால் பரவாயில்லை, என்னுடைய பிறப்பு வேறு மதத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய உற்றார் உறவினர்கள் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்பதாக ஒரு மனிதர் இந்த தீனுல் இஸ்லாத்தில் வருவதற்கு எவ்வளவு பாடுபடுகிறாரோ அப்படிப்பட்ட முயற்சியை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். குறைந்தது அது போன்ற உபதேசங்களை கேட்கவாவது நாம் நம்முடைய செவிகளை சாய்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அப்படி இந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி பார்த்தோம் என்றால் இந்த தீனுல் இஸ்லாம் ஒட்டுமொத்த மார்க்கத்திற்கும் இறுதி மார்க்கமாக இருக்கிறது. இதற்கு முன்பாக பல நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா பலவிதமான வேதங்களை இறக்கத்தான் செய்திருந்தான். ஆனால் காலப்போக்கு காலப்போக்கிலே அவைகளெல்லாம் மாற்றப்பட்டு விட்டன. இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்திலே இஸ்லாத்தை தவிர பிற மதங்களை நாம் பார்த்தோம் என்றால் அவைகள் எல்லாம் ஒரு இடத்தை சார்ந்ததாகவோ அல்லது ஒரு மனிதரை சார்ந்ததாகவோ இருக்கிறது. அவற்றிலே இறைவன் என்ற தன்மையை பற்றி தெளிவான முறையிலே கூறக்கூடிய விஷயங்கள் இல்லை என்பதுதான் உண்மை.
ஆக அந்த அடிப்படையிலே தீனுல் இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பது இறைவனுடைய தன்மையை கூறுவதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால், முன் சென்ற எல்லா வேதங்களும் மாற்றப்பட்டு விட்டன. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் வழங்கப்பட்டது. அந்த ஜபூர் வேதம் எழுத்து வடிவத்தில் வரவில்லை. எப்பொழுது எழுத்து வடிவத்தில் வந்ததென்றால், ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த பிறகு சுமார் ஐநூறு ஆண்டுகள் கழித்தே அவைகள் எழுத்து வடிவத்தில் வந்தன. அந்த ஜபூர் வேதத்தில் கூட அன்றைய காலகட்டத்தில் அந்த பிரதி எழுத்துப்பூர்வமாக வரும் பொழுது இருந்த அறிஞர்கள், கவிஞர்களுடைய பல கவிதைகள் அதிலே திணிக்கப்பட்டன. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத் வேதமும் கிமு ஆறாம் நூற்றாண்டு சமயத்திலே ஏற்பட்ட பைத்துல் முகத்தஸிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அழிவின் காரணமாக அதனுடைய அசல் பிரதிகள் எல்லாம் அழிந்துவிட்டன. பிறகு கிமு ஐந்தாம் நூற்றாண்டில்தான் அவைகள் மீண்டும் மறுபதிவு மறுபதிவு செய்யப்பட்டன. நாம் இஞ்சில் என்று சொல்லப்படக்கூடிய நமது ஈசா நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட இஞ்சில் வேதமும் இதே நிலைமையில்தான் இருக்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலிருந்து உயர்த்தப்பட்ட பிறகுதான் அவைகள் பிரதியாக எழுதப்பட்டன. கிபி நான்காம் நூற்றாண்டிலே இஞ்சிலே பலவிதமான பிரதிகள் வந்துவிட்டன. அவற்றை எல்லாம் ஒன்று சேர்த்து பிறகு கிபி ஐந்தாம் நூற்றாண்டில்தான் ஒரு முழுமையான ஒரு வேதமாக அதற்கு பிரதி ஏற்படுத்தப்பட்டது. ஹதரத் துல்ஃபிகார் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸ்வீடனில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லூரியிலே சென்று குர்ஆன் தான் அசலான மார்க்கம் என்பதாக, உண்மையான வேதம் என்பதாக ஒரு பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்பொழுது அந்த கல்லூரியிலே இருந்த ஒரு மாணவி கேட்கிறார், எங்களிடத்திலே பைபிள் இருக்கிறது அல்லவா என்று சொன்ன பொழுது ஹதரத் அவர்கள் திரும்பி கேட்டார்கள், உங்களுடைய பைபிள் எந்த மொழியிலே இறக்கப்பட்டது? அதற்கு அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய பைபிள் சுரியானி வேதத்தில் இறக்கப்பட்டது என்பதாக சொன்னார்கள். ஆக இப்பொழுது பைபிள் சுரியானி வேதத்தில் இருக்கிறதா என்று திரும்பி கேட்டார்கள். இல்லை என்று அந்த பெண்மணி சொன்னார். எப்பொழுது ஒரு இறைவனால் அருளப்பட்ட வேதம் அந்த அசல் இறங்கப்பட்ட மொழியிலே இல்லையோ அப்பொழுதே அதனுடைய தன்மையெல்லாம் மாறிவிடும் என்பது நிதர்சன உண்மை. அது மட்டுமல்லாமல் பொதுவாக மொழிபெயர்ப்பு என்று வந்துவிட்டால் பெயர்களை மாற்றுவது என்பது மொழிபெயர்ப்புடைய சட்டத்திட்டத்தின்படி கூடாத ஒரு காரியம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் உட்பட பல நபிமார்களுடைய பெயர்கள் இன்று இருக்கக்கூடிய வேதங்களிலே மாற்றித்தான் கூறப்பட்டிருக்கின்றன.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்படியே நாம் குர்ஆனுக்கு வந்து வருவோம் என்றால், குர்ஆன் இறங்கிய காலத்திலிருந்து இன்று வரை எந்த அளவிற்கு பக்குவமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆன் வஹீன் மூலமாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே எப்பொழுதெல்லாம் நபி அவர்களுக்கு வஹி இறக்கப்படுகிறதோ அப்பொழுது எல்லாம் அதற்கென்றே எழுதக்கூடிய மூன்று சஹாபாக்களை நபி அவர்கள் நியமித்திருந்தார்கள். அவர்கள் ஓத ஓத அந்த சஹாபாக்கள் அந்த வஹிகளை பிரதியாக எழுதி விடுவார்கள். இரண்டாவதாக, கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முழு குர்ஆன் ஷரீஃபையும் மரணமிட்ட ஒரு ஹாஃபிதாக இருந்தார்கள். வருடத்திற்கு ஒரு முறை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த குர்ஆனை ஒப்புவிக்கக்கூடிய வளமையும் கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்தது. அதே போன்று சஹாபாக்களிலும் பெரும்பாலான சஹாபாக்கள் நபி அவர்கள் கூறுவதையும் தொழுகையிலே ஓதுவதையும் வைத்தே ஹாஃபித்களாக குர்ஆனை மரணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நான்காவதாக, சஹாபாக்களை இப்படியும் ஒரு பழக்கம் இருந்தது. அவர்களுக்கு கிடைத்த தகடுகளிலேயும் ஏடுகளிலேயும் குர்ஆனுடைய பிரதிகளை எழுதி வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆக குர்ஆன் இறங்கிய காலம் முதல் இன்று வரை முழுமையான முறையிலேயே பாதுகாக்கப்படுகிறது. எந்த அளவிற்கு என்றால், தற்காலத்திலே ஜெர்மனியிலே இருக்கக்கூடிய மியூனிக் என்ற யூனிவர்சிட்டியிலே உள்ள ஒரு மதம் சார்ந்த ஆய்வு நடத்தக்கூடிய ஒரு துறை சார்ந்த மாணவர்கள், அதில் உள்ள நபர்கள் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள நாற்பதாயிரம் பிரதிகளை, குர்ஆனுடைய பிரதிகள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஏதாவது ஒரு பிரதியிலேயாவது ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு மூலையிலே ஒரு மாற்றம் இருக்கிறதா என்பதாக அலசி ஆராய்ந்து பார்த்தார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு மாறுபாடும் எந்த ஒரு முரண்பாடும் கிடைக்கவில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, அல்லாஹ்வே தன்னுடைய அருமறையாம் திருமறையில் இவ்வாறு கூறிவிட்டான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த திக்ரை, இந்த வேதத்தை, இந்த உபதேசத்தை நாமே பாதுகாக்கின்றோம் என்பதாக கூறுகின்றான். இந்த வேதத்தை நாமே இறக்கினோம், இதை நாமே பாதுகாக்கின்றோம் என்பதாக கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, அதே போன்று இந்த குர்ஆன் இறங்கப்பட்டது முதல் இன்று வரை எப்படி அதனுடைய கருத்துகள் பாதுகாக்கப்படுகிறதோ அதே போன்று அது அசல் மொழியிலேயே தான் இன்று வரையும் ஓதப்பட்டும் கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, இந்த தீனுல் இஸ்லாம் எந்த அளவிற்கு உண்மையான மார்க்கம் என்று பார்த்தோம் என்றால், யாரின் மூலமாக இந்த தீனுல் இஸ்லாம் நம்மவர்களுக்கு வழங்கப்பட்டதோ அப்படிப்பட்ட நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவருடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அவருடைய வியாபார வாழ்க்கையாக இருக்கட்டும், அவருடைய அரசியல் வாழ்க்கையாக இருக்கட்டும், அவருடைய ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை நடந்த எல்லா நிகழ்வுகளும் இன்று வரை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இதுவே இந்த தீனுல் இஸ்லாம் மிக மிக உண்மையான மார்க்கம் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரமாகும். நான்காவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுவார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த தீனுல் இஸ்லாத்துடைய இயற்கையான பண்புகளின் மீதே பிறக்கின்றன. அபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி. அவருடைய பெற்றோர்கள் தான் அவர்களை யூதர்களாகவும் நஸ்ரானிகளாகவும் மஜூசிகளாகவும் நெருப்பை வணங்கக்கூடியவர்களாகவும் மாற்றி விடுகிறார்கள் என்பதாக கூறுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சிறு பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை சற்று கவனித்தால் நம்மவர்களுக்கு நன்றாக விளங்கும். சிறு பிள்ளையுடைய குணத்தை பார்த்தீர்களா? அவர்கள் யாரை பார்த்தாலும் சிரிப்பார்கள். நாம் அவர்களை சிரித்த முகத்தோடு பார்த்தாலும் சிரிப்பார்கள். நாம் சர்வசாதாரணமாக பார்த்தாலும் நம்மை பார்த்தவுடன் ஒரு புன்னகை பொறுப்பார்கள். கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு என்ன சொல்லி காண்பிக்கிறார்கள்? யாரை பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு சலாம் கூறுங்கள் என்பதாக கூறுகிறார்கள். ஆக இந்த தீனுல் இஸ்லாம் எந்த அளவிற்கு இயற்கையான மார்க்கம் என்பதை நாம் எல்லா விதமான விஷயங்கள் மூலமும் அறிந்து கொள்ளலாம். இன்னொரு இடத்திலே கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்வார்கள், இஸ்தஃப்தி கல்பக வலவ் அஃப்தாக்கல் முஃப்தியூன். பெரும்பெரும் முஃப்திமார்கள் இது கூடாது இது கூடும் என்று தீர்ப்புகள் அளித்தாலும் உன்னுடைய உள்ளத்திலே அது நல்லது என்று தோன்றி தோன்றினால் அதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், உன்னிடத்தில் உன்னுடைய உள்ளத்திலே அதற்கான தீர்வை கேட்டுக்கொள். இந்த ஹதீஸ் முழுக்க முழுக்க முஃமின்களுக்கு சார்ந்தது. இந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமையான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலுக்கும் முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கட்டுப்பட்டது. இது வேற எந்த நபர்களுக்கும் உரித்தான ஹதீஸ் அல்ல என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையர்களே, மிக முக்கியமான விஷயம், ஏன் இந்த தீனுல் இஸ்லாம் இயற்கை மார்க்கம், மனிதனுடைய சுபாவத்திற்கு தோதுவான மார்க்கம் என்றால், பிற பிற மார்க்கத்திலே உள்ள சட்ட திட்டங்கள், பிற மதத்திலே உள்ள சட்ட திட்டங்களை நாம் பார்க்கும் பொழுது அது இத்தீனுல் இந்த தீனுல் இஸ்லாம் எந்த அளவிற்கு இயற்கை மார்க்கம் என்பதை நாம் உணரலாம்.
நஸ்ரானியுடைய சட்டத்திலே ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமணம் முடிக்காமல் வாழ்வதை ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கையாக, அது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக, அது ஒரு நன்மையான காரியமாக ஏவப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே போன்று யூதர்கள் தங்களுடைய குடும்பத்தில்தான், தங்களுடைய சமுதாயத்தில் தான் நபிமார்கள் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில சட்டங்களை பார்த்தோம் என்றால் சில ம சில சட்டங்களிலே இப்படியும் வருகிறது. ஒரு கணவன், அந்த ஒரு மனைவியுடைய கணவன் இறந்து விட்டால் அந்த மனைவி அவளும் தீக்குழியிலே இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்பதை என்பதை போன்ற சட்டங்களும் இருக்கின்றன. ஆக தீனுல் இஸ்லாத்தில் இது போன்ற எந்த ஒரு இயற்கைக்கு முரணான சட்டமும் இல்லை என்பதே இந்த தீனுல் இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரமாகும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று இந்த தீனுல் இஸ்லாத்திலே சொல்லப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளும் மிக மிக இலகுவானதாக இருக்கிறது. ஒரு மனிதர் ஒது செய்து நாம் தொழுகலாம். அவருக்கு ஒது செய்வதற்கு தகுதி இல்லை, ஆற்றல் இல்லை, ஏதேனும் தங்கடத்தின் காரணமாக ஒது செய்ய முடியவில்லை என்றால் அவர் தயமும் செய்து கொள்ளலாம். ஒரு மனிதர் நின்று தொழுகின்றார், அவருக்கு முடியவில்லை என்றால் அமர்ந்தும் தொழுது கொள்ளலாம். அந்த அமர்ந்து தொழுவதற்கும் முடியவில்லை என்றால் அவர் படுத்து கொண்டும் தொழுகலாம். படுத்து கூட தொழுக முடியவில்லை என்றால் அவர் சைக்கிணையின் மூலமாக கூட தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதாக கண்களை கொண்டு சைக்கிணையின் மூலமாக அந்த தன்னுடைய கடமையான தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற அளவிற்கு சட்டம் இருக்கிறது என்றால் இந்த தீனுல் இஸ்லாம் எவ்வளவு இலகுவான மார்க்கம், எவ்வளவு மனிதனுடைய வாழ்க்கையின் பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் தோதுவான மார்க்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று கிபிலாவுடைய விஷயமாக இருக்கட்டும், எல்லா விதமான ஏனைய சட்டங்களாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு கிபிலாவுடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் நாம் கிபிலா தெரியாத ஒரு இடத்திற்கு சென்று விடுகின்றோம். அந்த இடத்திலே நாம் ஓரளவுக்கு ஆய்வு செய்கின்றோம். ஒரு கட்டத்தில் இதுதான் திசை, இதுதான் கிபிலாவுடைய திசை என்று தெரிந்துவிட்டது என்றால் அதில் நாம் தக்பீர் கட்டி தொழுகின்றோம். முதலாவது ரக்காயத்து முடிந்தவுடன் இரண்டாவது ரக்காயத்தில் இருக்கும் பொழுது நம்மவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை மாற்றம் ஏற்படுகிறது. இந்த திசை, நாம் எந்த திசையிலே தொழுது கொண்டிருக்கின்றோமோ அந்த திசை சரியானதல்ல, இதற்கு மாற்றமான வடக்கு திசைதான் சரியானது என்பதாக தோன்றினால் நாம் தொழுகையிலேயே திரும்பி வடக்கு திசையிலே தொழுது கொள்ளலாம். பிறகு மூன்றாவது ரக்காயத்திலே நம்மவருக்கு மேலும் சந்தேகம் ஏற்பட்டு அதைவிட உறுதியான ஒரு ஆதாரம் கிடைத்து மேல் தெற்கு திசைதான் கிபிலாவுடைய திசை என்று தெரிந்தால் மூன்றாவது ரக்காயத்திலே அந்த திசையின் பக்கமும் திரும்பிக் கொள்ளலாம். பிறகு நான்காவது ரக்காயத்திலே கிழக்கு திசையில்தான் சரியான திசை என்பதாக நம்மவர்களுக்கு தோன்றினால் அதை ஆதாரமாக வைத்து நாம் அந்த திசையிலும் தொழுது கொள்ளலாம். ஆக தொழுகையை முடித்து இந்த திசைதான் ஒரு திசைதான் சரி என்று தெரிந்து விட்டாலும் கூட நாம் ஆய்வு செய்ததின் அடிப்படையிலே நம்முடைய தொழுகை கூடிவிடும் என்பதாக ஃபுகஹாக்கள் நம் அவர்களுக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை எவ்வளவு இலகுவாக விளக்கி காண்பிக்கிறார்கள். இதுவெல்லாம் அவர்களாக கூறவில்லை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையில் இவ்வாறு கூறுகின்றான், வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு, மேற்கும் கிழக்கும் அல்லாஹ்விற்கே உரியதாக இருக்கிறது. ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எந்த திசையிலே திரும்பினாலும் அல்லாஹ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ் தாலாவுடைய வசனத்தை நம் அவர்களுக்கு மேற்கோள் காண்பிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படியே பிற மதத்தினவர்களுடைய வழிபாடுகளை நாம் பார்த்தோம் என்றால் சனிக்கிழமையிலே தீ மூட்டக்கூடாது என்பதாக ஒரு சட்டம் இருக்கிறது. சனிக்கிழமையில் நெருப்பு மூட்டக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருந்தால் மனிதனுடைய வாழ்க்கை என்னவாகும்? அன்றைய நாளில் அவனுடைய உணவு தேவையாக இருக்கட்டும், அவனுடைய தொழிற்சாலத்துடைய வியாபாரத்துடைய ஏ நெருப்பு சார்ந்த எப்பேற்பட்ட எத்தனை துறைகள் இருந்தாலும் அத்தனையும் முடங்கிவிடும். அதே போன்று இன்னும் சில மதத்திலே இப்படியும் இருக்கிறது, அவர்களுடைய ஆலயத்தில் சென்றுதான் தொழுக வேண்டும், வேறு எங்கும் தொழக்கூடாது. ஆனால் அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு ஒட்டுமொத்த உலகத்தையுமே வழிபடக்கூடிய இடமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவே இவ்வாறு கூறுகின்றான், யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா